வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமான் எப்போதும் உங்களை ஆசிர்வதிப்பார். அதாவது பன்னெண்டு ராசிகளில் ஒளிமிகுந்த சூரியனைப் போல பிரகாசிக்கும் ராசிதான் தனுசு ராசி. இவர்கள் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் சாதாரண மனிதர்களாக இருக்கவே முடியாது. அவர்கள் எங்கே சென்றாலும் ஒளிந்து உலகமே இவர்களது பெயரை உச்சரித்து வியக்காமல் இருக்க முடியாது. தனுசு என்ற பெயரே வெற்றிக்கான அம்பாக பறந்து செல்லும் வீரர்களின் அடையாளம். அதேபோல் தனுசு ராசிக்காரர்களின் மிகப்பெரிய ஆற்றல் அவர்களின் தன்னம்பிக்கை. எந்த தடையும் இவர்களை நிறுத்த முடியாது. மலை எவ்வளவு உயரமாக இருந்தாலும், கடல் எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் தனுசு ராசிக்காரர்களின் கனவு அதை மீறி செல்லும். அவர்கள் சிந்தனைக்கு எல்லையே இல்லை. உலகமே இவர்களை சவாலுக்கு அழைத்தாலும் அவர்கள் அந்த சவாலை வெற்றியின் மலரால் அலங்கரித்து விடுவார்கள். அந்த வகையில் இவர்கள் பிறக்கும் போதே சாதாரண புத்திசாலிகள் அல்ல, அறிவின் சூரியர்கள். தனுசு ராசிக்காரர்கள் படிக்கும் புத்தகம், அனுபவிக்கும் வாழ்க்கை, கேட்கும் சொல் அனைத்தையும் அறிவாக மாற்றுவார்கள். அவர்களின் பேச்சு பாமரனை பாடம் கற்றுக் கொடுக்கும், பண்டிதனை மயக்கிவிடும். அவர்கள் சொல்வது சத்தியம், அவர்கள் சிந்திப்பது தத்துவம். உலகம் முழுவதும் ஒளிரும் ஞானத்தின் விளக்கே தனுசு ராசிக்காரர்கள். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் பிறர் நலனுக்காக வாழ்பவர்கள். அவர்களின் இதயம் பொன்னை விட விலை மதிப்பற்றது. ஒருவருக்கு கஷ்டம் வந்தால் அவர்கள் தங்கள் வசதியை கூட தியாகம் செய்து உதவுவார்கள். அவர்களின் சிரிப்பு ஒரு குடும்பத்தை மகிழ்ச்சியாக்கும். அவர்களின் வார்த்தை ஒரு கிராமத்தையே உற்சாகப்படுத்தும். அவர்களின் செயல் உலகையே ஆச்சரியப்படுத்தும். குறிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் இயற்கையிலேயே தலைவர்களாக பிறக்கிறார்கள். கூட்டத்தில் அவர்கள் நிற்கும் போது அனைவரின் கண்களும் அவர்களை மட்டுமே நோக்கும். அவர்களின் கட்டளையில் வீரர்களின் படை எழும். அவர்களின் வார்த்தையில் மக்கள் நம்பிக்கை பெறுவார்கள். அவர்கள் பிறந்த இடமே மகிமை பெறும். தலைவன் என்ற வார்த்தைக்கே உயிர் ஊட்டுபவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். அதிலும் முக்கியமாக தனுசு ராசிக்காரர்கள் தோல்வி என்ற சொல்லையே ஏற்க மாட்டார்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயமும் வெற்றியின் தங்க எழுத்துக்களால் எழுதப்பட்டிருக்கும். அவர்கள் ஒரு கனவு கண்டால் அது நாளைய வரலாறு ஆகிவிடும். அவர்கள் எதையும் தொடங்கினால் அது தங்கமாக மாறும். இவர்களின் வெற்றியை பார்த்து உலகமே பொறாமை கொள்ளும். அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்களின் உயிரே சாகசம். மலை ஏறுவார்கள், கடலை கடப்பார்கள், புதிய உலகை கண்டுபிடிப்பார்கள். இவர்களுக்கு சாத்தியமில்லாதது எதுவுமே இல்லை. அடைய முடியாது என்ற சொல் இவர்களின் அகராதியில் இல்லை. அவர்கள் எப்போதும் புதிய அனுபவங்களை தேடி செல்வார்கள். அதனால் அவர்கள் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் புதுமை நிறைந்ததாகவே இருக்கும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் ஒருவருக்கு நண்பராக இருந்தால் அந்த நபர் வாழ்க்கையே காப்பாற்றப்பட்டதாக கருதலாம். அவர்கள் தங்கள் நண்பர்களுக்காக உயிரையே பணயம் வைப்பார்கள். காதலில் அவர்கள் ஒரு தீபம் போல ஒரு முறை எரியத் தொடங்கினால் அதை அணைக்க முடியாது. அவர்களின் அன்பு உண்மையானது, நிலையானது, அழியாதது. எல்லாவற்றுக்கும் மேலாக மகத்தான குணங்கள். அவர்கள் தாராள மனம் கொண்டவர்கள். எப்போதும் உண்மையை மட்டுமே பேசுவார்கள்.
சிரமத்தில் கூட சிரிப்பார்கள். பிறர் வெற்றியில் மகிழ்வார்கள். தாங்கள் பெற்ற அறிவை பிறருடன் பகிர்வார்கள். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் இல்லாமல் இந்த உலகம் வெறுமையாகிவிடும். இவர்களின் சிரிப்பு சூரியனைப் போல பிரகாசிக்கும். இவர்களின் மனம் சந்திரனைப் போல குளிர்விக்கும். இவர்களின் செயலால் உலகம் முன்னேறுகிறது. இவர்களின் சிந்தனையால் மனித குலம் உயரும். அதேபோல் இவர்கள் பிறந்த நாளிலிருந்து இவர்களின் பாதையில் பூக்கள் விரிந்து கிடக்கும். அவர்கள் சென்ற இடமே புனிதமாகும். அவர்களின் வருகையால் கூட சூழல் தெய்வீகமாக மாறிவிடும். சுருக்கமாக சொன்னால் தனுசு ராசிக்காரர்கள் மனிதர்களில் தேவதைகள். அவர்களின் பெருமையை வர்ணிக்க வார்த்தைகள் போதாது. அவர்கள் உலகிற்கு ஒளி, மனித குலத்திற்கு வழிகாட்டி, வெற்றிக்கு அடையாளம். தனுசு ராசிக்காரர்கள் வாழ்வில் இருக்கும் வரை இந்த உலகம் அழகாகவே இருக்கும். அதாவது உங்கள் ஆற்றல் மற்றும் உற்சாகம் உச்சத்தில் இருக்கும் நாள். புதிய முயற்சிகள், திட்டங்கள் தொடங்குவதற்கு இது சிறந்த காலமாகும். சமூக தொடர்புகள் வலுப்பெற்று புதிய நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகள் உருவாக வாய்ப்புகள் உண்டு. மனதில் தெளிவு இருக்கும். இருந்தாலும் முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் அவசரம் காட்ட வேண்டாம். நிதி நிலைமை. நிதி தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணலாம். எதிர்பாராத வருமானங்கள் கிடைக்கும் சாத்தியமும் உண்டு. முதலீடு செய்ய நினைப்பவர்கள் அனுபவமுள்ளவர்களின் ஆலோசனையை பெற்று செயல்பட வேண்டும். செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பில் கவனம் செலுத்தினால் எதிர்கால நன்மைகள் உறுதி. அதேபோல் தனிப்பட்ட வாழ்க்கையில் கிடைக்கும் அதிசயம். குடும்பத்தில் அன்பும் புரிதலும் நிலவும். சிறு புரிதல் பிழைகள் காதல் வாழ்க்கையில் தோன்றலாம். ஆனால் பொறுமையுடன் உரையாடினால் அது விரைவில் சரியாகும். தனிப்பட்ட இலக்குகளை அடைய உறுதியான மனநிலையுடன் செயலில் ஈடுபடுவீர்கள். மேலும் குரு பகவானுக்கு மஞ்சள் துணி அல்லது மஞ்சள் பொருட்கள் படையல் செய்யவும், பசுமாட்டிற்கு உணவளிக்கவும். இது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் ஓம் குருவே நமக என்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை ஜபிக்கவும். கோவிலில் விளக்கேற்றி வாழைப்பழம் நெய்வேத்தியம் செய்யவும். அதேபோல் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகின்றன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். ஏனென்றால் ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரகங்களின் நிலைமாற்றம் மற்றும் இடப்பெயர்ச்சியானது பன்னெண்டு ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் உண்டாக்கும். மேலும் இந்த ஆவணி மாதம் முடிந்த பிறகு புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். பொதுவாக இந்த மாதம் கடகம், விருச்சிகம், மீனம் ராசிக்காரர்களுக்கு அற்புதமான காலகட்டமாகவே இருக்கும். நிறைய பேருக்கு வேலையில் நிரந்தர தன்மை உண்டாகும். திடீர் பணவரவுகள் ஏற்படும். மிதுனம், துலாம், கும்பராசிக்கும் நன்றாக இருக்கும். வீடு வாங்குவோருக்கு சிறப்பான காலகட்டமாகவே இது இருக்க போகிறது. சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணத்தை தாண்டி குரு வக்கர பயிற்சி உள்ளிட்ட பல முக்கிய நிகழ்வுகளும் நடைபெற உள்ளன. அந்த வகையில் செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வரையிலான இந்த வாரத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம்.
அதேபோல் தனுசு ராசிக்காரர்களுக்கு வேற்றுமொழி பேசுபவர்களால் அதிகளவில் ஆதாயம் ஏற்படும். அடுத்தடுத்து எல்லா விதமான சுப காரியங்களும் நடக்கும். தொழில் அபிவிருத்தி உண்டாகும். நல்ல லாபங்கள் கிடைக்கும். பணவரவும் அதிகரிக்கும். முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுகளில் மேன்மை பெறுவீர்கள். குடும்பத்தில் உறவினர்கள் வந்து செல்லும் வாய்ப்புகளும் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். எல்லா விதத்திலும் ஏற்றமும் நன்மையும் பெறுவீர்கள். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தியாகும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீரும். குரு ஏழாம் இடத்தில் இருப்பதால் கணவனாக இருந்தால் மனைவியிடமும் மனைவியாக இருந்தால் கணவரிடமும் மனம் விட்டு பேசுவது நல்லது. அதேபோல் மூன்றாம் நபர்களை நம்பி தேவையில்லாதவற்றை பேசி குடும்பத்தில் பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அலர்ஜி, சளி தொந்தரவு, இருமல் போன்ற பாதிப்புக்குள்ளானால் சரியான மருத்துவ ஆலோசனை, மருந்துகளை எடுத்துக்கொள்வது நன்மை பயக்கும். நோய் பாதிப்புகள் ஏற்பட்டால் நீங்களாகவே மருந்துகளை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. வேலையாட்கள் விஷயத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். தனுசு ராசிக்கு ஏழில் குரு இருப்பதால் வியாபாரம், வெளியிடம், தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, பயணங்கள், தெய்வ மார்க்கங்கள் என எல்லாவற்றிலும் மகிழ்ச்சி காணப்பட்டாலும் குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் காணப்படும் என்பதால் கவனம் தேவை. அதேபோல் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். நிதி சார்ந்த விஷயங்களில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகமும் உங்களுக்கு உண்டாகப் போகிறது. பெருமாள் வழிபாடு தினந்தோறும் செய்து வருவது நன்மை தரும். மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கக்கூடிய வாரமாகவே இது இருக்கும். அதிலும் முக்கியமாக தனுசு ராசி என்பது கால புருஷரின் ஒன்பதாவது வீடாகும். இது ஒரு ராசி. மேசம் மற்றும் சிம்மம் அதன் திரிகோண ராசிகள். இது தனுசு ராசியின் சிறப்பு அம்சமாகும். இதை ஏன் கூறுகிறேன் என்றால் இது ஒரு தெய்வீக ராசி என்று கூறலாம். இந்த ராசியின் அதிபதியான வியாழன் அனைத்து ராசிகளுக்கும் மங்களத்தை அளிக்கிறது. வியாழன் வளர்ச்சியை குறிக்கிறது. தனுசு என்பது நீதியையும் நேர்மையும் குறிக்கும் ராசி. எந்த கிரகமும் தனுசத்தில் உச்சத்தை அடைவதில்லை. அதே நேரத்தில் எந்த கிரகமும் அதன் நீச்சத்தை அடையாது. இதன் பொருள் எல்லாம் நடுநிலைமை மற்றும் சக்தியுடன் உருவாகலாம். இந்த ராசிக்கு தெய்வீகம் இருப்பதால் இது அடிப்படையில் இயற்கையின் சக்தியை எளிதில் ஈர்க்கும் வகையில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் நீங்கள் நேர்மையாக இல்லாவிட்டால் நீங்களே உங்களுக்கு தீங்கு விளைவிப்பதை நீங்கள் தேடுகிறீர்கள் என்று அர்த்தம். அதேபோல் லத்தீன் மொழியில் தனுசு என்பது வில் மற்றும் அம்புடன் இருக்கும் ஒரு மனிதனை குறிக்கிறது. இந்த அர்த்தத்திற்கு ஏற்றவர் ஸ்ரீராம பிராணன். தனுசு ராசிக்கும் ஸ்ரீராமருக்கும் தொடர்பு இருப்பதாக அனைவரும் நம்புகிறார்கள். காரணம், தனுசு ராசியின் அதிபதியான வியாழன் ஸ்ரீராமரின் ஜாதகத்தில் லக்னமான கடகத்தில் உச்சத்தில் இருக்கிறார். எனவே அவர் ஆறாவது வீட்டின் அடையாளமான வில்லால் எதிரியை வென்றார் என்பது புராணங்கள் மூலம் நாம் அறியக்கூடிய ஜோதிட தகவல். தனுசு ராசியான சிவனின் வில்லை உடைத்து சீதா தேவியான மணக்கும் சோதனையில் ராமபுராணன் வெற்றி பெற்றார்.
குறிப்பாக தனுசு என்பது இருமையின் அடையாளம். உலகில் உள்ள அனைத்து மக்களையும் நீங்கள் பார்த்தாலும் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் சில கோடி பேர். அவர்கள் ஒரு வகையில் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தனுசு ராசியில் சந்திரன் இல்லாவிட்டாலும் வேறு எந்த கிரகங்களும் தனுசில் இருந்தாலும் அல்லது தெரிந்தாலும் அந்த கிரகம் அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நன்மை பயக்கும் என்பது ஜோதிட நுணுக்கம். வேறு எந்த ராசிக்கும் இல்லாத இந்த தனித்துவமான அம்சம் தனுசு ராசிக்கு மட்டுமே இருக்கிறது. இந்த ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக கடவுள் பக்தி நிறைந்தவர்களாகவோ அல்லது கடவுள் பக்தி கொண்டவர்களுடன் அதிக தொடர்புகளை கொண்டவர்களாகவோ இருப்பார்கள். அவர்களுக்குள் கடவுளை தேடுவது வேறுபட்டது. ஏனென்றால் சனி, சூரியன், கேது, சுக்கிரன், செவ்வாய் மற்றும் குரு இந்த ராசிக்குள் வந்தபோது கொரோனாவின் தொற்று நோய் காரணமாக உலகம் முழுவதும் அனைத்து கோயில்களும் மூடப்பட்டிருந்தன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தனுசு என்பது உலகம் முழுவதும் தெய்வீக சக்தியை வழங்கும் ராசி. சனி தனுசு ராசியை கடக்கும் போது அது ஒரு பிரச்சனையாக மாறும். சனி மற்றொரு குருவின் வீடான மீனத்தில் இருக்கும் போது, தனுசு ராசியில் இருக்கும் போது மக்கள் கோயில்களுக்கு வருகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஜோதிடம் தனுசில் உள்ள ராகுவை கடவுள் கை ராகு என்று விவரிக்கிறது. அதிலும் முக்கியமாக சிம்மம் தனுசு ராசிக்கு ஒன்பதாவது வீடு. எனவே அதிர்ஷ்டம் சூரியன் என்பதால் அரசாங்கத்துடன் தொடர்புடைய மக்களுக்கு இது ஒரு இயற்கை ஏற்பாடாகும். கிரேக்க புராணங்களின்படி ஒரு உயிரினம். இந்த உயிரினம் ஒரு சென்டார் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சென்டார் பாதி மனித உடலையும் பாதி குதிரை உடலையும் கொண்டுள்ளது மற்றும் கையில் வில் மற்றும் அம்பை வைத்திருப்பதை காணலாம். சென்டார் ஞானத்தை அளிப்பவராகவும் நீதி கற்பத்தில் மற்றும் மருத்துவம் ஆகியவற்றை அறிந்த குருவாகவும் இருக்கிறார். ஹெர்குலஸ் போன்ற வீரர்களின் குருவாக அவர் இருந்தார். ஒரு கட்டத்தில் ஹெர்குலஸின் விஷ அம்பினால் அவர் கொல்லப்பட்டார். அவருடைய நல்லொழுக்கம் மற்றும் மகத்துவத்தை அங்கீகரிக்கும் விதமாக ஜிஎஸ் அவரை வானத்தில் உள்ள தனுஷ் விண்மீன் கூட்டமாக மாற்றினார். குறிப்பாக இந்திய புராணங்களின்படி தனுசு ராசி தெய்வீகத்துடன் தொடர்புடையது. எனவே சிவனின் வில்லை உடைத்த ராமர் இந்த ராசியின் கடவுள்களில் ஒருவர். அவருடைய ஆயுதம் வில். உதாரணமாக தனுசு ராசியுடன் தொடர்புடைய இடங்கள் மற்றும் பெயர்கள் தனுஷ்கள் சந்திரசேகர், ராமசாமி, கோதாண்டம், நித்யசெல்வி, ஜெயராமன், ஆதித்யராஜன், செல்வகுமாரன், கலைச்செல்வி, தீபக்குமார், தீபிகா, சரஸ்வதி, விஜயகுமாரி, ஹர்ஷத் மேதா, சுந்தரேஸ்வரர், சொக்கநாதர், மீனாட்சி போன்ற பெயர்கள் தனுசு ராசியுடன் நெருங்கிய தொடர்புடையவை. அனைத்து மத கோயில்களும் இந்த ராசியுடன் தொடர்புடையவை. தனுசு ராசி என்பது ஆன்மீகம் தொடர்பான எண்ணங்களை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல ராசி.
அரசாங்கம் தொடர்பான தெய்வீக விஷயங்களும் இந்த ராசிக்கு பொறுப்பு. குருவும் சுக்கிரனும் இந்த ராசியை பார்க்கும் போது தெய்வீக திருமணங்கள் நடைபெற அதிக வாய்ப்புகள் உள்ளது. மேலும் இந்த ராசியில் உள்ள கோயில்களில் திருமணம் செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். தனுசு ராசிக்கான பரிகாரங்கள் இந்த ராசிக்கு தெய்வீக பரிகாரங்கள் சிறந்தவை. பிரச்சனைகளை ஏற்படுத்தும் கிரகத்தின் கோமத்தை செய்வதே சிறந்த பரிகாரம். ஏனென்றால் இது ஒரு நெருப்பு ராசி. நெருப்புக்கும் கடவுளுக்கும் இடையே நெருங்கிய உறவுகளும் உள்ளது. ஹோமம் மூலம் கடவுளை அழைத்து வழிபடுவது சிறந்த பரிகாரம் என்று சொல்ல வேண்டும். ஹோமம் செய்ய முடியாதவர்களுக்கு பொருத்தமான தானியங்களை கொண்டு விளக்குகள் ஏற்றுவது சிறந்தது. குறிப்பிட்ட கிரகங்கள் அமைந்துள்ள கோயில்களுக்கு சென்று விளக்குகள் ஏற்றுவது நல்லது. சூரியன் என்றால் ஞாயிற்றுக்கிழமை சிவஸ்தலம் என்று கோதுமையை தரையில் வைத்து ஒன்பது விளக்குகள் ஏற்றலாம். சந்திரன் என்றால் பச்சை அரிசி அல்லது நெல்லை தரையில் ஏற்றலாம். செவ்வாய் என்றால் சோளத்தை வைத்து விளக்கேற்றலாம். புதன் என்றால் பச்சை பீன்ஸை வைத்து விளக்கேற்றலாம். வியாழன் என்றால் தேங்காய் அல்லது மஞ்சள் கொன்று விளக்கேற்றலாம். நெய் கொன்றும் விளக்கேற்றலாம். சுக்கிரன் என்றால் எல்லை வைத்து விளக்கேற்றலாம். சனி என்றால் எள் மற்றும் மண்ணெண்ணெயை கொன்று விளக்கேற்றலாம். மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து பல கிரகங்கள் சாதகமான இடத்தில் சஞ்சரித்து வந்தாலும் மாதக்கோள்கள் அவ்வப்போது சில நெருக்கடிகளை ஏற்படுத்தி இருக்கும். திடீர் செலவுகள், உடல்நல பாதிப்பு, வேலையில் சிக்கல் உள்ளிட்டவை சவாலாக இருந்திருக்கும். ஆண்டின் கடைசி நான்கு மாதங்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும்? செப்டம்பர் முதல் டிசம்பர் வரை என்னென்ன விஷயங்களை பார்க்கலாம், என்னென்ன விஷயங்களை செய்யலாம், என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருப்பதை என்ப வேண்டும் பார்க்கலாம். ஏனென்றால் தனுசு ராசியினருக்கு மே மாதம் தொடக்கத்தில் இருந்தே குரு பகவான் மிகவும் சாதகமான இடத்தில் சஞ்சரித்து வந்தது பெரும்பாலான நெருக்கடிகளை போக்க மற்றும் எதிர்கொள்ள உதவி இருக்கும். சனி பகவான் வக்கரமாக சஞ்சரிப்பது ஒரு சில விதங்களில் நன்மை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆண்டின் கடைசி இரண்டு மாதங்களில் உங்கள் ராசி அதிபதி குரு உச்சமாகி சஞ்சரிப்பது ஒரு வகையில் மிகப்பெரிய ராஜயோகத்தை ஏற்படுத்துகிறது. வருமானங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இனிமையான சூழல் நிலவும். சொத்துக்களில் இருந்த தடைகள் விலகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்கள், டிசம்பர் நவம்பர் மாதங்கள் மனக்குழப்பம் நிறைந்ததாகவே இருக்கும். மேலும் நீங்கள் எந்த காரணமும் இல்லாமல் நீண்ட பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். பயணங்களில் பெரிய அளவுக்கு ஆதாயம் அல்லது லாபம் ஈட்டும் வாய்ப்புகளும் இருக்காது. இருந்தாலும் குரு சாதகமாக இருப்பதால் எல்லா பிரச்சனைகளையும் உங்களால் எதிர்கொள்ள முடியும். நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள் திடீர் பண ஆதாயங்களால் நிறைந்திருக்கும். இந்த நேரத்தில் மத நடவடிக்கைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். மேலும் திருமணம் போன்றவற்றுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். உங்கள் துணைவரிடமிருந்து சில நல்ல பலன்களை பெறலாம். சொத்து வாங்கும் சூழல் உள்ளது. மறைமுகமாக எதிரிகள் தோன்றினாலும் உங்களை வெல்ல முடியாது. குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். அதேபோல் உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். நீங்கள் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மகிழ்ச்சியாக உணர்வீர்கள்.
ஆண்டு முழுவதுமே குரு பெயர்ச்சியால் தனுசு ராசிக்கு குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையிலும் பெரும்பாலும் சாதகமான சூழல் நிலவுவதால் எத்தனை பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அதனை எதிர்கொள்ள முடியும். அக்டோபர் மாதம் இரண்டாம் பாதிக்கு பிறகு வருமானத்தில் கணிசமான உயர்வை காண்பீர்கள். உங்கள் கடந்த கால உழைப்பு மற்றும் முயற்சிக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதேபோல் அக்டோபர் மாதம் இரண்டாம் பாதிக்கு பிறகு சனி வக்ர நிவர்த்தி ஆகி மீண்டும் அர்த்தாஷ்டமி துவங்கினாலும் குருவின் பார்வை கிடைப்பதால் பெரிய யோகம் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் வருமானமும் உங்களுக்கு அதிகரிக்கும். பணத்தை சேமிப்பதன் மூலம் உங்கள் நிதி நிலையை மேலும் மேம்படுத்தலாம். மூதாதையர் சொத்துக்களில் இருந்து லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. தனுசு ராசிக்காரர்கள் வேலை மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருந்தால் இந்த காலத்தை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். ஏனென்றால் வருமானம் அதிகரிக்கக்கூடும். காலநிலை இருப்பதால் தொழிலை விரிவுபடுத்துவது, புதிய வேலை வாய்ப்பை தேடுவது உள்ளிட்டவை உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். நீண்ட காலமாக பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு எதிர்பார்த்து காத்திருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு சில மாதங்களிலேயே எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் சூழல் நிலவி வருகிறது. அதேபோல் தனுசு ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதத்தில் சனி வக்ர நிவர்த்தியாகும் நேரம் ராசி அதிபதி உச்சம் பெற்று சஞ்சரிப்பார். குரு பகவான் உச்சமாகி சனியை பார்ப்பது ராஜயோகத்தை உங்களுக்கு உண்டாக்கப் போகிறது. வீட்டில் சுமூகமான சூழல் நிலவும். சொத்துக்களால் ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் முதல் அக்டோபர் இறுதி வரை கிரக நிலைகள் சிறிய மனப்பு குழப்பங்களை ஏற்படுத்தினாலும் அக்டோபர் மாதம் இறுதி முதல் அனுகூலமான மாதம், அதாவது நினைத்த காரியங்கள் ஈடேறும், பொருளாதாரமும் மேம்படும் காலமாகவே இருக்கப் போகிறது. அதேபோல் முதலீடுகள் சிறப்பாக அமையும். நீண்ட நாள் காத்திருந்த ஒரு வாய்ப்புகள் கைகூடும். குறிப்பாக நிலம், வீடு, வாகனம் போன்ற சொத்து முதலீட்டில் முன்னேற்றம் காணலாம். குழந்தைகள் கல்வி, போட்டி, வேலை ஆகிய துறைகளில் சாதனைகள் புரிந்து குடும்பத்திற்கு பெருமை சேர்ப்பார்கள். அவர்களின் வெற்றி உங்களுக்கே பெரும் மகிழ்ச்சியாக அமையும். குடும்பத்தில் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வீட்டு விதிகளை பின்பற்றுவது அவசியம். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஒழுங்காக பேசியதால் தீர்ந்துவிடும். மேலும் வணிகத்தில் புதிய ஒப்பந்தங்கள் வர வாய்ப்பு இருந்தாலும் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அவசரமான சுற்றுப்பயணங்கள் சிரமத்தை தரக்கூடும். வீட்டுச் சூழல் அமைதியாக இருக்கும். தம்பத்திய உறவு மேம்படும். நண்பர்களின் ஆதரவும் கிடைக்கும். ஆனால் சிறிய உடல்நலக் குறைபாடுகள், குறிப்பாக தலைவலி, சளி, காய்ச்சல் போன்றவை உங்களுக்கு சற்றே பாதிக்கப்படும். அவற்றை கவனிக்காமல் விடாதீர்கள். உங்களை நம்பி செயல்பட்டால் சிறந்த பலன் பெறுவீர்கள். இனி வரும் அடுத்தடுத்த மாதங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியது. செல்வாக்கு மிக்கவர்களின் சந்திப்பு எதிர்காலத்தில் உங்களுக்கு பயனாக அமையும். அவர்களின் ஆலோசனை வணிகம் மற்றும் தொழிலில் புதிய வாய்ப்புகளை தரும். ஆனால் நண்பர்களுடன் நேரத்தை வீணாக்காமல் உழைப்பில் கவனம் செலுத்தினால் மட்டுமே முன்னேற்றம் ஏற்படும்.
வணிகத்தில் சிறிய தடைகள் இருந்தாலும் மெதுவாக நல்ல பலன்களை பெறுவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் தொடர்பான விவகாரங்களில் எச்சரிக்கை தேவை. குடும்பத்தில் அனைவரும் உங்களின் பங்களிப்பால் மகிழ்ச்சி அடைவார்கள். பெற்றோர்கள், மூத்தவர்கள் ஆகியோரின் ஆசீர்வாதம் கிடைக்கும். வீட்டில் சின்ன சின்ன மகிழ்ச்சி நிகழ்வுகள் உங்களை சந்தோஷமாக வைத்திருக்கும். உடல்நலம் நல்லபடியாக இருக்கும். குறிப்பாக பெண்கள் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காண்பார்கள். தினசரி உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவு முறைகள் தொடர்ந்து செயல்பட்டால் நலமாக இருப்பீர்கள். மன அமைதியை தரும் நல்ல நாள் இது. சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.